தாத்தா, நாங்க என்ன செய்யணும்னு. தாத்தா சொன்னாரு, நீங்க இங்கே உழைக்கணும். இங்க இருக்கிற காய்கறிகளை நறுக்கலாம், பாத்திரங்களை கழுவலாம், கடையை பெருக்கி துடைக்கலாம், அல்லது என் கடையில இருக்கிற தோட்டத்துல தண்ணீர் பாய்ச்சலாம். உங்களோட நேரத்தை இந்த கடைக்கு அர்ப்பணிக்கணும்னு சொன்னாரு. ஆரம்பத்துல பலரும் இந்த விதியை பார்த்து கேலியும் செஞ்சாங்க. சும்மா சாப்பிட்டுட்டு ஓடிடலாம்னு நினைச்சு சில பேரும் வந்தாங்க. ஆனா தாத்தா யாரோடையும் சண்டை போடல. சிரிச்சுக்கிட்டே அவங்களுக்கு உணவும் கொடுத்தாரு. ஒரு நாள் கௌதம்னு ஒரு இளைஞனும் அந்த உணவகத்துக்கு வந்தான். அவன் பெரிய நிறுவனத்தோட CEO, ரொம்ப பரபரப்பானவன். நேரங்கிறது அவனுக்கு பணம் மாதிரி. அவன் ஒரு மதிய உணவுக்கும் ஆர்டர் கொடுத்தான். சாப்பிட்டு முடிச்சதும் தாத்தாட்ட பணத்தையும் கொடுத்தான். தாத்தா, இந்தாங்க 500 ரூபாய், இதை வச்சுக்கோங்கன்னு. தாத்தாவும் பணத்தையும் தொட மறுத்துட்டாரு. தம்பி, இந்த கடையில பணம் செல்லாது, நீங்க 30 நிமிஷம் உழைக்கணும்னு சொன்னாரு. கௌதமுக்கு கோபமும் வந்துச்சு. எனக்கு ஒரு நிமிடத்தோட மதிப்பு 1 லட்சம், நான் போய் பாத்திரம் கழுவணுமா? இது என்ன வேடிக்கை?